ஐயா உண்டு. ஆயிரம் ஆயிரம் பாட்டெடுத்து அர்ப்பணம் செய்வேன் நான் உனக்கு. ஆயிரம் ஆயிரம் பாட்டெடுத்து அர்ப்பணம் செய்வேன் நான் உனக்கு. அருளும் பொருளும் தரும் தேவனை ஆய்ந்து பதியை சுற்றி வந்தேன். அகில திரட்டை நெஞ்சில் வைத்தேன். அருளும் பொருளும் தரும் தேவனை ஆய்ந்த பதியை சுற்றி வந்தேன். அகில திரட்டை நெஞ்சில் வைத்தேன். ஆயிரம் ஆயிரம் பாட்டெடுத்து அர்ப்பணம் செய்வேன் நான் உனக்கு. ஆறாத துயர் போக்கும் பேரின்பமே, அலையாடும் கடல் தந்த வைகுண்டமே. ஆறாத துயர் போக்கும் பேரின்பமே, அலையாடும் கடல் தந்த வைகுண்டமே. மாறாத மணியோசை கேட்கின்றதே, மங்காத பதி காண மனம் ஏங்குதே. மாறாத மணியோசை கேட்கின்றதே, மங்காத பதி காண மனம் ஏங்குதே. மனம் உருகிட தினம் வணங்கிடும் எனக்கென உந்தன் வழி திறந்திடும். மனம் உருகிட தினம் வணங்கிடும் எனக்கென உந்தன் வழி திறந்திடும். காத்திடுவாய் காத்திடுவாய் வைகுண்டமே. ஆயிரம் ஆயிரம் பாட்டெடுத்து அர்ப்பணம் செய்வேன் நான் உனக்கு. அருளும் பொருளும் தரும் தேவனை ஆய்ந்த பதியை சுற்றி வந்தேன். அகில திரட்டை நெஞ்சில் வைத்தேன். புலியோடு விளையாடும் புவிநாதனே, புகழோடு வெளிவந்த பரந்தாமனே. புலியோடு விளையாடும் புவிநாதனே, புகழோடு வெளிவந்த பரந்தாமனே. புவி மீது கலி தீர்த்த புகழ்நாதனே, புதல் பா புது பாடல் நான் பாட அருள் வேண்டுமே. தினம் உரைப்பது உனது பெயரை, வலம் வருவது உனது பதியை. தஞ்சமையா வந்து விட்டோம் உன்னிடமே. புது பாடல் நான் பாட அருள் வேண்டுமே. தினம் உரைப்பது உனது பெயரை, வலம் வருவது உனது பதியை. தஞ்சமையா வந்து விட்டோம் உன்னிடமே. ஆயிரம் ஆயிரம் பாட்டெடுத்து அர்ப்பணம் செய்வேன் நான் உனக்கு. அருளும் பொருளும் தரும் தேவனை ஆய்ந்து பதியை சுற்றி வந்தேன். அகில திரட்டை நெஞ்சில் வைத்தேன். அகில திரட்டை நெஞ்சில் வைத்தேன். அகில திரட்டை நெஞ்சில் வைத்தேன். ஐயா உண்டு.